அனைவருக்கும் வணக்கம். உங்களை அஹ், நெல்லிக்குப்பம் எக்ஸ்பிரஸ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது Gurunath Desigan. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னைய டைட்டில் வந்து குலதெய்வத்தை தேடி ஒரு பயணம் பகுதி ஒன்று. முதல்ல எங்கள் குலதெய்வத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் ஊரை பற்றி தெரிஞ்சுக்கணும். எங்கள் ஊர் வந்து பெரிய செவலை அப்படின்ற ஒரு கிராமம். பெரிய செவலைன்னா நிறைய பேருக்கு தெரியாதுங்க. ஆனால் கூத்தாண்டவர் கோயில் அப்படின்னா தெரியும். ஏன்னா வருட வருடம் பல நாடுகள்ல இருந்து அரவாணிகள் வந்து ஒரு பெரிய விழாவை கொண்டாடுறது அந்த ஊர்ல ஒரு வழக்கமா இருக்கு. அந்த ஊர்ல தாங்க எங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு குலதெய்வம் இருக்கு. அது வந்து சின்ன பெருமாள்னு பேர். ஏன்னா சின்னதா இருக்கிறதுனால சின்ன பெருமாள்னு ஆயிடுச்சு. அந்த குலதெய்வத்தை பல பேர் கும் கும்பிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாம எங்க பத்து தலைமுறை குடும்பமும் அந்த ஊர்ல தான் இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு என்ன சூழ்நிலைன்னா, அந்த கு குலதெய்வத்தை கும்பிடுற ஒரு குடும்பமும் அந்த ஊர்ல இல்லை. அப்படி புரிஞ்சுதுங்களா? ரெண்டாவது, நாங்க கும்பிட்டுட்டு இருக்கிற குலதெய்வம் எங்க குலதெய்வம் கிடையாது. இந்த ரெண்டு கேள்விக்கான விடையை தேடி தான் நான் வந்து அந்த ஊர்ல தேடி பயணம் போனோம். அதுல நிறைய தகவல் கிடைச்சது. அதை நம்ம பின்னாடி வர பகுதியில ஷேர் பண்ணிக்க போறோம். முதல்ல பெரிய சேவலன்ற ஊரை பத்தி தெரிஞ்சுக்குவோம். இது வந்து ஒரு அழகான கிராமங்க, தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கு. இது வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருவெண்ணைநல்லூர் என்ற ஊருக்கு நாலு கிலோமீட்டர் தொலைவிலையும், விழுப்புரம்ன்ற ஊர்ல இருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்கு. இந்த ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் மக்கள் வசிக்கிறாங்க. ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வீடு இருக்கு. இங்கு பள்ளி, கோயில், தேவாலயம், இந்த மசூதி, இந்த மாதிரி அடிப்படை வசதிகள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் உள்ள பெரும்பாலான மக்கள் வந்து விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த பெரிய செவலைக்கு இன்னும் ஒரு கிராம பஞ்சாயத்து இருக்கு. அது உ உளுந்தூர்பேட்டை கண்ட்ரோலில் வருது. இதுதாங்க இந்த ஊரை பற்றிய ஷார்ட் இன்ட்ரோடக்ஷன். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஊரை பற்றி நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். மற்றும் எங்கள் குலதெய்வத்தை பற்றியும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது உங்களுக்கும் உபயோகப்படலாம். தொடர்ந்து கேளுங்க. மிக்க நன்றி. Wait for part two.